திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு திருநீலநக்க நாயனார் புராணம். திருநீலநக்க நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருநீலநக்கர் சோழ தேசத்துல இருக்கக்கூடிய திருச்சாத்தமங்கை அப்படிங்கிற திருத்தலத்துல அந்தணர் குலத்தில் அவதாரம் செய்தவர் நம்ம திருநீலநக்கர். இவருக்கு இளமையிலேயே வந்து பாத்தீங்கன்னா யக்னோபவீதங்கிற பூணூல் அணிவிக்கக்கூடிய நிகழ்ச்சி நடந்து குருகுலத்துல சேர்த்து விட்டாங்க. வேத பாடசாலையில போய் வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் இதெல்லாம் சிறப்பா வந்து பயின்று திரும்ப வந்து வீட்டுக்கு வந்தார். அவர் வீட்டுக்கு வந்த உடனேவே வந்து அவருக்கு திருமணம் நல்லபடியா நடந்து வருது. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சாத்தமங்கையில இருக்கக்கூடிய இறைவனுக்கு நித்தியப்படி கைங்கரியம் செய்யக்கூடிய, அதாவது இறைவனை தொட்டு திருமேனியை தீண்டி பூசிக்கக்கூடிய அந்த அர்ச்சகர் பதவியை அவருக்கு வந்து கொடுக்குறாங்க. இவரும் வந்து சிறப்பா வந்து பூஜை பண்ணிட்டு இருந்தாரு. இவருக்கு அமைந்த ஒரு துணைவியார் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 சிவபக்தியில அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவளாக இவருக்கு வாய்த்த துணைவியார் வந்து அமைஞ்சாங்க. இதுல என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அந்த அம்மாவினுடைய பெயர் மங்கையர்க்கரசி. அதாவது மங்கையர்க்கரசி நாயனாருங்கிறது அது வேற, அது வந்து பாண்டிய சோழ தேசத்தின் இளவரசி, பாண்டிய தேசத்தின் மகாராணி, அவங்க வேற. இந்த அம்மாவினுடைய பேரும் மங்கையர்க்கரசி. அப்ப வந்து என்னன்னா, இவங்க வந்து அவருக்கு வந்து சகல விதத்திலையும் வந்து திருநீலநக்கருக்கு துணை புரிஞ்சாங்க. அந்த சிவ பூஜைக்கு என்னென்ன கோயில்லையும் கைங்கரியத்திலையும் என்னென்னலாம் செய்ய முடியுதோ அத்தனை தொண்டுகளையும் இவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்பொழுது வந்து என்னன்னா, ஒரு நாள் சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரமான ஆருத்ரா நட்சத்திரம், அதாவது திருவாதிரை நட்சத்திரம், அந்த திருவாதிரை நட்சத்திரத்தப்ப என்னன்னா அயவந்தீஸ்வர சுவாமின்னு சொல்லிட்டு பேரு திருச்சாத்தமங்கையில இருக்கக்கூடிய இறைவன். அந்த அயவந்தீஸ்வர சுவாமிக்கு பூஜை செய்ய வேண்டிய ஒரு நேரம். இவர் வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சுத்து சன்னதியெல்லாம் போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு பரிவார மூர்த்திகளை எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தார். அப்போ வந்து என்னன்னா, சுவாமி மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலந்தி, அந்த சிலந்தி வந்து அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அது அந்த இது மாதிரி அப்படியே போயிட்டு இருந்தது. இதை வந்து நம்ம மங்கையர்க்கரசி அம்மா வந்து பார்த்துட்டு அது வந்து வாயால அப்படி ஊதி விட்டாங்க. ஊதி விட்டோடனே அந்த சிலந்தி வந்து பறந்துருச்சு, கீழே விழுந்துருச்சு. இதை வந்து நம்ம நாயனார் பார்த்துட்டார். பார்த்துட்டு நேரா மனைவிட்ட போய், அது எப்படி இறைவன் மேல வந்து நீ வந்து இது மாதிரி, அதாவது எச்சல் துப்புற மாதிரி நீ வந்து இப்படி ஒரு நடத்தை செய்வ அப்படின்னோடனே அப்ப அந்த அம்மா விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனா இவர் இருந்த ஒரு கோபத்துல அவங்க அந்த அம்மா எது சொல்றதையும் இவர் வந்து ஏத்துக்கல. நீ எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நான் அதை சரி பண்ணியிருப்பேன்ல, உன்னை யார் அந்த மாதிரியான ஒரு இதை காரியத்தை செய்ய சொன்னா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரே சண்டை போட்டு, இனிமே நான் உன் கூட வாழ மாட்டேன், நான் உன்னை துறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நேரா கோயில்ல இருந்து நேரா வீட்டுக்கு வந்து படுத்துடுறாரு. அந்த அம்மா கோயில்லயே தங்கிட்டாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா, நைட்டு இவருக்கு கனவு வருது. இந்த கனவுல வந்து பாத்தீங்கன்னா ஈசன் வந்து தன்னுடைய திருமேனியும் திருமுகத்தையும் காட்டுறார். அந்த திருமுகத்துல அந்த மங்கையர்கரசி அம்மா வந்து எந்த இடத்துல ஊதினாங்களோ அந்த இடம் மட்டும் சுவாமிக்கு பொன்னிறமாக இருக்கு. பாக்கி இடமெல்லாம் ஒரே கொப்பளமா இருக்கு. அந்த சிலந்தி கடிச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரே கொப்பளமா இருக்கு. அப்ப வந்து காட்டிட்டு வந்து சொல்றாரு எதுன்னா, இந்த பாருப்பா, உன் பொண்டாட்டி ஊதி விட்ட இடம் மட்டும்தான் நல்லா இருக்கு, மற்ற இடம்லாம் ஒரே கொப்பளமா இருக்கு அப்படின்னு சொல்லி சுவாமி சொன்ன உடனே, அந்த பொண்ணை போய் இதை மாதிரி செஞ்சுட்டியே அப்படின்னு சொன்ன உடனே இவர் திடுக்கிட்டு எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு பார்த்தா கனவு. சரின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில வந்து போய் அந்த அம்மாவை போய் நான் செஞ்சது தப்புமான்னு சொல்லிட்டு திரும்பி வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றாரு. வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து நல்லபடியா இல்லறம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த திருச்சாத்தமங்கை திருத்தலத்துக்கு அப்பர் சுவாமிகள் வர்றார். அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஞானசம்பந்தர், சிறுதொண்ட நாயனார், ஞானசம்பந்தர், அப்பர் சுவாமிகள், இப்படி எல்லாருமே வந்து இவங்கெல்லாம் ஒரே சமகாலத்தவர்கள். இப்படி எல்லாருமே வரும்போது இவர் எல்லாரையும் சிறப்பா வந்து பாத்தீங்கன்னா உபச்சாரம் பண்றார். திருநல்லூர் பெருமண திருத்தலத்துல ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாரினுடைய திருமணமானது நடக்குது. அந்த திருமணத்துக்கு எல்லா அடியார்களும் வந்து பாத்தீங்கன்னா கலந்துக்கிறாங்க. மொத்தம் 16,000 பேர் கலந்துக்கிறாங்க. அதுல இவரும் இவருடைய துணைவியாரும் அந்த திருமணத்துல கலந்துக்கிறாங்க. ஞானசம்பந்தர் தன்னுடைய திருமணத்துல கலந்துகிட்ட அத்தனை பேருக்கும் திருக்கைலாய பதவி மோட்சத்தை கொடுக்கிறார். அதுல இவரும் இவருடைய துணைவியாரும் அதுல கலந்துகிட்டதுனால இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து மோட்சமானது கிடைக்குது. இவருடைய குரு பூஜை திருநாளானது வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்தன்னைக்கு கொண்டாடப்படுகிறது. சகல சிவாலயங்களிலும் ரொம்ப சிறப்பா வந்து கொண்டாடினாங்க. குறிப்பாக திருச்சாத்தமங்கையிலையும் திருநல்லூர் பெருமணத்திலையும் ரொம்ப சிறப்பா கொண்டாடினாங்க. ஒளிப்புணல் சூழ் சாத்தமங்கை திருநீலநக்கருக்கு அடியேன் அப்படின்னு திருத்தொண்ட தொகையில சுந்தரமூர்த்தி நாயனாரால சிறப்பித்து பாடப்பட்டவர் நம்முடைய நாயனார். இன்னைக்கு திருநீலநக்க நாயனாரை பத்தி அவருடைய புராணத்தை சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருநீலநக்க நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.